சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் டிவிஷனல் சார்ட், அதாவது வர்க்க சக்கரம் பற்றி பேசி வருகிறேன். அதில் 16 சோடச வர்க்க சக்கரங்கள், ஜோதிடத்தில் சோடச வர்க்க சக்கரங்கள் என்ற சக்கரங்கள் துல்லித பலன்களை கொடுக்க வல்லது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் டிவிஷனல் சார்ட் 5, அதாவது சுருக்கமாக D5 என்று ஜோதிடர்கள் கூறும் PANCHAMSAM D5 சார்ட்டிற்கு, வர்க்க சக்கரத்திற்கு PANCHAMSAM என்று அழைக்கிறோம். அதன் அடிப்படையில் D5 chart என்ன விளக்குகிறது, அதனுடைய உண்மை நிலை, தத்ரூபமாக அந்த D5 சார்ட்டில் காணப்படும் பலன்கள் என்ன என்பதை காண்போம். PANCHAMSAM ஒரு ஜாதகரின் முதல் ராசி கட்டத்தில் பார்க்கும் கிரகம், அது பெற்ற சாரம், அவற்றையெல்லாம் அறிந்து ஆராய்ந்து, மேலும் விம்சோத்திரி திசை, நடப்பில் இருக்கும் விம்சோத்திரி திசை, உத்தி, அந்தரம் எல்லாம் கணித்த பிறகு ஜாதகர் ஜோதிடரிடம் அவருக்கு பிறக்கும் குழந்தைகள், வம்சாவளி, வம்ச விருத்தி, அவருடைய அறிவு கூர்மை, படைப்பாற்றல், கல்வி கற்கும் திறன், உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, பொழுதுபோக்கு நாட்டம், உறவு முறைகள் என ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு ஜோதிடர் பார்க்க வேண்டிய வர்க்க சக்கரமே PANCHAMSAM. இது சுருக்கமாக D5 என்று கூறப்படுகிறது. மேலும் பஞ்சமாம்சத்தில் ஜாதகரின் உள்ளார்ந்த திறமைகள், அவர் சமூகத்தில் ஆற்றக்கூடிய கடமைகள், அதனால் பெறக்கூடிய வெற்றி, புகழ், அங்கீகாரம் இவற்றையெல்லாம் விளக்குவதே D5 என்று சொல்லக்கூடிய PANCHAMSAM ஆகும். மேலும் இந்த D5 ஒரு ராசி, மொத்தம் ராசி மண்டலம் 360 பாகைகளையும் ஒவ்வொரு ராசியும் 30 பாகைகளையும் கொண்டது என்று ஏற்கனவே கூறியுள்ளோம். இந்த ஒரு ராசியை 30 பாகையை மேலும் 5 சம பங்கு கூறுகளாக பிரித்து அறியப்படுவதே PANCHAMSAM. இது போன ஜென்ம ரகசியங்களையும் இந்த ஜென்மத்தில் போன ஜென்ம கடமைகள், கொடுப்பினைகள் வழியாக பெறப்போகும் அதிர்ஷ்டங்கள், நல்ல கெட்ட பலன்களை ஆராய்ந்து கூறக்கூடிய அம்சமே PANCHAMSAM ஆகும். சுருக்கமாக போன ஜென்மம், பற்றி அதனுடைய கொடுப்பினைகள், தாக்கம், இந்த ஜென்மத்தில் அவர் பெறக்கூடிய நல்ல கெட்ட பலன்கள், அதிர்ஷ்டங்கள், குலதெய்வம் ஆகியவற்றையெல்லாம் விளக்குவதே PANCHAMAMSAM ஆகும். எனவே ஜாதகர் ஜோதிடரிடம் அவருடைய வாரிசுகள், அவருடைய சுயதிறன், அவருடைய படைப்பாற்றல், உறவு முறை, கல்வி கற்கும் திறன், கல்வியில் அவர் அடையப்போகும் உன்னத நிலை, ஆராய்ச்சி படிப்பு, மேற்படிப்பு, உயர்கல்வி, உள்நாட்டு கல்வி, வெளிநாடு சார்ந்த கல்வி வகைகள், இப்படியாக கல்வி கற்கும் திறன் முதல் கல்வியின் வெளிப்பாடு, ஜாதகரின் சொந்த கல்வித்திறன், இவற்றையெல்லாமும் ஜாதகருக்கு அவர் வாழ்வில் கிடைக்கப்பெறும் வாரிசுகள் சார்ந்த கேள்விகளுக்கெல்லாம் பலன்களாக பார்க்க வேண்டிய வர்க்க சக்கரமே PANCHAMAMSAM டிவிஷனல் சார்ட் 5 ஆகும். எனவே இந்த டிவிஷனல் சார்ட் 5 பஞ்சமாம்சத்தை உன்னிப்பாக கவனித்து ஜாதகர் கேட்கும் இது தொடர்பான கேள்விகளுக்கு PANCHAMAMSAM நல்ல உண்மையான நிலைத்தன்மையும் பலன்கள் எடுத்துரைக்கும் விதத்திலும் நல்ல ஒரு தீர்வு கிட்டும் என்று நானும் கருதுகிறேன். இதை நீங்களும் உபயோகித்து பயன்பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.